அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவியாக, மக்களின் தலைவியாக, உங்களின் தலைவியாக, நாளை எதிர்காலத்தை மாற்றியமைக்கக்கூடிய வல்லமை பெற்ற சிறந்த தலைவியாக, ஏழை எளிய மக்களின் எளிய மகளாக நின்று பணிபுரிவேன். நம்மளுடைய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி அமைக்கும் போது முறைப்படுத்தப்பட்ட திட்டமாக உங்களின் முதலமைச்சராக எளிய மகளாக நின்று பணிபுரிவேன். நம்மளுடைய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி அமைக்கும் போது புதிய ரயில் பாதை தடை பாதுகாவலன் சட்டம் முறைப்படுத்தும். பத்து ஆண்டுகளுக்கு புதிய பாதைகள் அமைக்கப்பட தடை சட்டமாக மத்திய அரசின் நேரடி ஒப்புதலோடு இந்த தடை சட்டம் அமலாக்கம் செய்யப்படும். இதனால் மக்களுடைய நிலம் காப்பாற்றப்படும். ஈரோட்டு மாவட்டத்திலிருந்து நம்மளுடைய பழனி முருகன் கோவில் செல்வதற்கான ஒரு ரயில் பாதை கேட்டு இன்றைக்கும் கோரிக்கைகள் வலியுறுத்தி கொண்டிருக்கிறார்கள். ஆனால் மிக அருகில் உள்ள அந்த முருகன் கோவிலுக்கு செல்வதற்கான ரயில் பாதை கண்டிப்பாக அமைத்து கொடுக்கப்படக்கூடாது என்பதற்காகவும் இந்த தடை சட்டம் அமலாக்கம் செய்யப்படும். என்றைக்குமே மக்களுடைய இடங்களை அனாவசியமாக எடுத்து அவர்களை துன்புறுத்தும் சட்டமாக இருக்கக்கூடாது. மக்களுடைய பாதுகாவலனாக என்றைக்குமே மக்களாட்சி நிலவப்பட வேண்டும் என்பதற்காக இன்று வரை உழைத்து கொண்டிருக்கிறோம் நம்மளுடைய அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம்.